ஹாய்ங்க, வணக்கம். Welcome to Kamakshi antique. நீங்கள் கொடுக்குற பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நிறைய பேர் புக் பண்ணுறீங்க. கொஞ்ச நேரத்துலேயே புக் ஆகிடுது. கஸ்டமர் எல்லாம் கேட்குறாங்க, என்ன இப்போ தானே போட்டிங்க அப்படின்னு சொல்லி. ரொம்ப சந்தோஷம். பொருட்களை பார்த்து வாங்குறீங்க, எது தேவை தேவையில்லை அப்படின்றத கவனித்து வாங்குறீங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல நம்ம பார்க்குறது ஒரு அழகான கிண்ணங்க, வெண்கல கிண்ணம், நல்லா பாலிஷோடு இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இது சின்ன கிண்ணம், ஃபஸ்ட்டு கிண்ணம் சின்ன கிண்ணம். இதோட விலை டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ரெண்டாயிரத்தி இரநூறுபா. அளவு காட்டுறேன் பார்த்துக்கோங்க. உயரம், இது வாய் அகலம் நல்லா இருக்குங்க. தங்கம் மாதிரி ஜம்முன்னு ஜொலிக்குது. பார்த்தா சில பொருள்லாம் ஆசையாக இருக்கும் எனக்கு. நாமளே வச்சுக்க முடியாது இல்லைங்களா? எந்த ஒரு டேமேஜும் இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது. போட்ட உடனே சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க வேணுன்றவங்க. ரெண்டு பீஸ் இருக்குங்க. இது சின்னது, இன்னும் ஒன்று கூட பெருசு இருக்குது. அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. நான் அந்த பக்கம் இருக்க எடுத்து காட்டுறேன். இது அதோட பெருசுங்க, ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. இது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. வேணுன்றவங்க கேளுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவும் நல்லா இருக்குது. எல்லா இடமும் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். பாலிஷ்டாக இருக்குது. எனக்கு கொடுத்தவங்களே பாலிஷ் பண்ணி கொடுத்தாங்க. உயரம் இது ரெண்டும் ஒன்று உள்ள ஒன்று வைக்கிற மாதிரி இருக்குதுங்க. இது சின்னது, அது பெருசு. இது உள்ளே அது நுழையும். அந்த சின்ன இது கொஞ்சம் கனமாக இருக்குது, இது கொஞ்சம் கனம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். இது சின்னது இல்லையா, அதனால் இதனோட வெயிட்டு சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்குது. ரெண்டும் ஒன்றா கூட சேர்த்து வாங்கிக்கோங்க. கேளுங்க, நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். அடுத்ததான் நம்ம பார்க்குறது ஒரு பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கிருஷ்ணனோட தொட்டிலுங்க. அட்டாச்சாக தான் இருக்குது, அது எடுக்க முடியாது. வெண்ணெய் கையில் நவநீத கிருஷ்ணன் சொல்லுவாங்க. நவநீதம்னா வெண்ணெய். இந்த கிளி வந்து மூக்கில் அந்த ஒய் ஊஞ்சலை பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஸ்தம்பம் துவஜஸ்தம்பம் மாதிரி இருக்குது. நல்லா அழகாக இருக்குது. வெயிட்டும் கூட நல்ல வெயிட்டு. வேணுன்றவங்க கேளுங்க. நல்லா உயரம் இருக்குது. உயரம் பார்க்கலாம் இருங்க. ஏதாவது போடலைன்னா கேளுங்க. உயரம் விலை போடலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். கண்டினியூவாக போடும்போது மறந்து போயிடலாம் சில விஷயங்கள். நீங்கள் கேளுங்க, நான் போடுறேன். எல்லா பக்கமும் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். நல்லா இருக்குது. கிளியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அதனோட வால் பகுதி அப்படியே அந்த உயரம் பார்த்துக்கோங்க.
அதனுடைய அகலம் கிளியோட வால் பகுதியிலேருந்து பார்த்துருக்கோம். ஜூம் பண்ணிங்கன்னா நல்லாவே அகலம் உயரம் தெரியும் உங்களுக்கு. நல்லா இருக்குங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. கிருஷ்ணன் அவ்வளோ அழகாக இருக்குது, முகம் தெளிவாக இருக்குது, சங்கிலி எல்லாம் நல்லா இருக்குது, எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு கடிகாரங்க. இது எனக்கு ஒரு இது லாட் அனுப்பும்போது வந்தது. நான் இது மெட்டலாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இது மெட்டல் கிடையாதுங்க. மெட்டல் மாதிரியே இருக்குது பழசு. ஆனால் இது மெட்டல் இல்லை. இப்போதைக்கு எனக்கு என்னமோ ஓடுற மாதிரி தான் இருக்குது. ஓடலைன்னு நினச்சே வாங்கிக்கோங்க. கலைப்பொருளாக வைக்கிறவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. வேணுன்றவங்க கேளுங்க, போட்டு விட்றேன். செவன் ஹண்ட்ரட் ஒன்லி. இது மெட்டல் கிடையாது. பித்தளையோ வெங்கலமோ செம்போ காப்பரோ கிடையாது. பின்பக்கம் காட்டுறேன் பாருங்களேன். ஆனால் நிறைய அழகு வேலைப்பாடோடு இருக்குங்க. இது பார்க்குறதுக்கு அப்படியே மெட்டல் மாதிரியே இருக்குது. இப்போ ஓடிட்டு தான் இருக்குது. பின்பகுதி இதுக்கு மூடி இல்லைங்க. இந்த கிளாக்கோட இதில் மூடி கிடையாது. பேட்ரி போட்டதுனால அது என்னமோ ஓடுது. நான் அனுப்பும்போது அது ஓடலைன்னா என்ன நீங்கள் கேட்கக்கூடாது. அதனால தான் நான் சொல்கிறேன் ஓடலை, சும்மா ஷோ கண்டிஷன் அப்படின்ற நினைப்பிலே வாங்கிக்கோங்க. உயரம் பார்த்துக்கோங்க. ஆனால் அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஊஞ்சல் மாதிரியே இருக்குது அது பார்க்குறதுக்கு. ரொம்ப நாளாக ரசம் வாளி போடுறதே இல்லை நான். இந்த வாட்டி ஒரு ரெண்டு கிடச்சிருக்கு. ஒன்று டின் கோட்டிங்கோடு கிடச்சிருக்கு, ஒன்று டின் கோட்டிங் இல்லாமல் கிடச்சிருக்கு. ரெண்டும் போட்டிருக்கேன். தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடு, ஆயிரத்தி நானூறுரூபா இந்த ரசம் வாளியோட விலை. Thousand four hundred. டின் கோட்டிங்கே நிறைய ஆகுதுங்க. இதில் டின் கோட்டிங் இருந்த டின் கோட்டிங் கிடையாது. பாலிஷும் டின் கோட்டிங்கும் நான் போட்டிருக்கேன். நல்லா காப்பர் ரிவீட்டுங்க. எப்போவும் நம்ம அனுப்புகிறோம் இல்லையா, அதே ஐட்டம் தான் காப்பர் ரிவீட்டு. காப்பர் ரிவீட் இருந்தாலும் ரொம்ப பழமையானதுன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த பக்கம் ஒரு காப்பர் ரிவீட் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் ஒரு மூணு கொடுத்துருக்காங்க. அந்த மூக்கு பகுதி தனியாக அட்டாச் பண்ணியிருக்காங்க. அந்த கம்பி மேலே வர கம்பி ஒரே பீடிங்க, அதை ரெண்டாக பிரித்து இந்த இடத்துக்கு ஒன்று அந்த இடத்துக்கு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. வேலை நிறைய இருக்குங்க இதுலேயும். ஆயிரத்தி நானூறுரூபா இதனுடைய விலை, ஆயிரத்தி நானூறுரூபா. எல்லாமே ஷிப்பிங் சேர்த்து தாங்க. இந்த வாட்டி போட்டிருக்கிறது எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறேன். இது சுபமுகூர்த்த தாம்பூலட்டை போடும்போது நிறைய பேர் கேட்குறீங்க. எனக்கு அந்த நேரத்துக்கு ஒன்று ரெண்டு இருந்து ஒன்று ஒன்று கொடுக்குறேன். இந்த வாட்டியும் வந்திருக்கு பாருங்கள், வேணுன்றவங்க கேளுங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா, டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இதோட rate, two thousand nine hundred. எது எது எப்படி விலை வருதோ அதை பொறுத்து போடுறேங்க நான். அப்போ முதல்ல நிறைய இருந்தது, இப்போ கம்மியாக இருந்தது, இப்போ கம்மியாக இருக்குது, அப்புறம் ஜாஸ்தியாக இருக்குன்ற வார்த்தையே இல்லை என்கிட்ட. எனக்கு வர்றதுக்கு கொஞ்சம் மேலே வச்சு உடனே விலை போட்டு போட்டு விட்ருவேன் நான். வந்த விலைக்கு என்னவோ அதை பொறுத்து தான் நான் போட்டு விட்ருவேன். நல்லா இருக்குங்க, டிசைன்லாம் அழகாக இருக்குது அதில். அடுத்தது கும்பா ஒன்று இருக்குங்க, காட்டுறேன் இருங்க.
நல்ல கெட்டியமான கும்பா இது. நல்ல வெயிட் இருக்குது, அகலமும் ஜாஸ்தி. வெயிட்டு கேளுங்க, நான் எடை பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப வெயிட் இது. நல்ல பழைய சாதம் ஊற்றி வைக்கலாம், சாப்பிடலாம், அந்த மாதிரி பயன்பாட்டுக்குள்ளது தான் இது. அதில் மெழுகு இருக்குது, அது கூட அப்படியே இருக்குது, கீழேயும் சைட்லேயும் எந்த ஒரு டேமேஜும் இல்லை. நல்லா நீட்டாக இருக்குது, ஃபினிஷிங்கும் அழகாக இருக்குது. இந்த கும்பாவோட rate two thousand eight hundred, two thousand eight hundred, ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா. இந்த கும்பாவோட ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. Two thousand eight hundred. இன்னொரு டின் கோட்டிங் இல்லாத ரசவாளி ஒன்று நான் காட்டுறேன். அது வந்தது, ஆனால் அது நீங்கள் எதுக்கு பயன்படுத்துவீங்கன்னு தெரில. தண்ணி ஏதாவது ஊற்றுறதுக்கா, சூடு இல்லாத ஐட்டம் பயன்படுத்துறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம் நீங்கள். இதோட ரேட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு, ஆயிரத்தி இரநூறுபா. இது சின்ன சைஸுங்க. இந்த டின் கோட்டிங்கோடு உள்ளதோட இது சின்ன சைஸு. ஆனால் வேலைப்பாடு எல்லாம் அதே மாதிரி உள்ளது தான். டின் கோட்டிங் மட்டும் இதில் இல்லை. இல்லை நானே போட்டுக்கிறேன்றவங்க போட்டுக்கலாம். ஒரு வாட்டர் ஜக்குங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் அது. ஆனால் இந்த ஸ்டீல் கிடையாது இது. இது நான் உங்களுக்கு சொல்கிறேன், முதல்ல அளவெல்லாம் பார்த்துருங்க. இது என்ன, நீங்கள் ரெண்டு கம்பி இருக்கு இல்லையா, அங்கே ஒரு பிடி இருந்திருக்கு, அது காணும். இந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குது, வெள்ளி மாதிரி இருக்குது பாருங்கள். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் இது, ஆனால் வெள்ளி மாதிரி இருக்குது இந்த ஜக்கு. இது பார்த்தீங்கன்னா இதில் ஆர்ஓகே அப்படின்னு கொடுத்துருக்கு பாருங்கள், மேட் இன் ஆர்ஓகே. பொறுமையாக பார்த்தீங்கன்னா அதில் நான் காட்டுவேன் பாருங்கள். பாருங்கள் அது என்னன்னு நீங்கள் இதில் போட்டு பாருங்கள் கூகுளில். Korea, made in Korea. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா அதோட rate, two thousand eight hundred. அது ஏதோ ஒரு பொருள் கிடைக்கும் போது தான் கிடைக்கும், எல்லா நேரமும் இந்த மாதிரி பொருளெல்லாம் கிடைக்காது. இது கலெக்ட் பண்ணுறாங்க இல்லையா அவங்கெல்லாம், இந்த ஊருது அந்த ஊருதுன்னு அவங்க எடுப்பாங்க உடனே. அடுத்தது பூவாடைக்காரி கூடைன்னு சொல்லுவோம் நாங்கள் இதை. நல்ல இந்த வருஷத்துக்கு ஒரு தரம் அந்த துணியெல்லாம் வச்சு பத்திரமா வச்சு குழந்தைங்களுக்கு கும்பிடுறது, அப்புறம் சுவாமிக்கு கும்பிடுறது, அதெல்லாம் மல்லிப்பூவோடு அதில் வச்சு எடுத்து வச்சுருவாங்க. அவங்களுக்கு கொடுத்த சம்பத்து அத்தனையும் அதில் வச்சு எடுத்து வைப்பாங்க. பரன் மேலே யார் கையும் காலும் படாத இடமா பார்த்து மேலே வச்சுடுவாங்க. அந்த மாதிரி உள்ள கூடை இது டிசைனோடு இருக்குது. இது எப்படி இருக்கோ அப்படியே தாங்க அனுப்பேன். இதில் எந்த மாற்றமும் இருக்காது. பாலிஷ் பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் இல்லை. கிளி இருக்குது பாருங்கள், அதில் ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன். கிளி வந்தாலே அது கொஞ்சம் ஸ்பெஷல் தான். வேணுன்றவங்க கேளுங்க, கொடுக்குறதுல நல்லா கட்டம் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்கங்க. அந்த கட்டமெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே கை வேலைப்பாடு தான், இப்போது இது கிடையாது. இதில் பாருங்கள், இது எப்படி இருக்கோ அப்படியே தான் நான் அனுப்புவேன். அந்த பாதம் வச்சுருக்கிறது தான் கொஞ்சம் விசேஷம் இதில். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். வேணுன்றவங்க கேட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
இது ஒரு பிளேட்டுங்க, பூ டிசைன் பிளேட்டு. இதோட ரேட்டு தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட், ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா. நல்லா இருக்குது. இந்த மீனாக்காரி ஒர்க், அது இந்த ஒர்க்கு பேர் மீனாக்காரின்னு சொல்லுவாங்க. மயில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது பழசு தான், புதுசு கிடையாது, பழசு தான். நீங்கள் அப்படியே பயன்படுத்தலாம், ஒன்றும் அது கரை இருக்குது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. சும்மா ஒரு வாஷ் கொடுத்துட்டு அழகாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது இதோட ரேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா. அடுத்ததாக ஒரு பூரி மனைங்க. நான் இது வரைக்கும் வரல என்கிட்ட ஒன்று கூட. இது ஒன்று வந்தது, நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது பாருங்க, ரிமூவ் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. இதில் வித்தியாசமாக இருந்தது, அதனால் சரி ஒன்று போட்டு கஸ்டமருக்கு தேவைப்படுதா அப்படின்ட்டு போட்டிருக்கேன். கிடைக்கிறதே ரேரு கிடச்சிருக்கு. நான் எனக்கும் ஐடியா இல்லை, அதனால தான் சரி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு போட்டிருக்கேன் நான். இது ரெண்டாக இந்த பக்கம் அந்த பக்கம் பிரிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. நடுவில் உள்ள அந்த பூரி தட்டு பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்குது, ரொம்ப பெருசாக இல்லை. அளவு காட்டுறாருங்க. இந்த கட்டை எனக்கு ரொம்ப பிடிச்சது. பூரி கட்டை சொல்லுவோம் இல்லையா, மழை மழை மழைன்னு நல்லா இருக்குது. பூரி தேய்க்கிறதுக்கு சில சமயம் நம்ம கட்டையில் செய்யும்போது கொஞ்சம் கீறல் விழுந்துடும். ஆனால் இது அப்படி இல்லை, நல்லா இருக்குது. இது பாருங்கள், சின்னது தான், சைஸ் பார்த்துக்கோங்க. மூணு நாலு ஆறு ஆறு இன்ச்சு ஆறு ஏழு இன்ச்சு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதில் டிசைன் கொடுத்துருக்காங்கங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறவங்க டக்குன்னு போடுறதுக்கு இது மேலே வச்சு அழகாக கிச்சன் மேலேயே போட்டுக்கலாம். இப்போல்லாம் டைல்ஸ்லேயே தேய்க்கிறாங்க, இருந்தாலும் அழகுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா, ரசனை அவங்களுக்கெல்லாம் இதை பயன்பாட்டுக்குரியது. நல்லாயிருக்கு. வேணுன்றவங்க கேளுங்க, நான் தரேன். ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய் இதோட rate. Two thousand six fifty, two thousand six fifty. சின்னதுங்க இது. பெருசாக இருந்தால் விலை வித்தியாசமாக இருக்குது. இது சின்னது தான், ஆறு இன்ச்சு தான் இருக்குது. ஒவ்வொரு பொருளையும் பொறுமையாக பார்த்துருக்கீங்க. உங்களோட விருப்பம் எதுவோ அதை புக் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ஏதாவது எடையோ ஹைட்டோ. ஹைட்டெல்லாம் நான் காட்டிட்டேன். எடை வேணும்னா எதில் விட்டு போயிருந்தால் அதை கேளுங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கீங்க. ஒரு மேட் இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்களேன். இது வந்து என்ன சொல்கிறது, பீட்ஸு, ஃபுல்லாக பீட்ஸ் தான். முந்தி ஒரு தரம் போட்டிருந்தேன், நிறைய பேர் எடுத்திருந்தாங்க. ஆனால் இது வேறு ஸ்கொயர் டைப்பில் ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ கிறிஸ்மஸ் இல்லையா, பொங்கல் வருது, கிறிஸ்மஸ் வருது. ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வீட்டுக்கு வரும்போது டேபிள் டெக்கரேட் பண்ணலாம், பூஜைக்கு கோலமாக பயன்படுத்தலாம். உங்கள் பர்பஸுங்க, நீங்கள் எதுக்கு வேணால் பயன்படுத்தலாம். இதோட ரேட்டு ஒரு பீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஒரு பீஸ். ரெண்டு பீஸ் இருக்குது. வேணுன்றவங்க கேளுங்க, ஒன்றா கூட வாங்கிக்கலாம். ஒன்று வேணால் ஒன்று கூட வாங்கிக்கலாம். யாருக்கு எப்படி தேவையோ அப்படி வாங்கிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய பேராதரவுக்கு மிக்க நன்றி. Thank you.